வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் பேச போற விஷயம் சும்மா காத்துல போற பேச்சு கிடையாது. இது பல பேரோட தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கிற, பல பேரோட தலையணைய கண்ணீர்ல நனைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். நேரா விஷயத்துக்கே வந்துடுறேன். ஏன் எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல? இந்த ஒரு கேள்வி ராத்திரி படுக்கும்போது உங்க மனசை போட்டு ரொம்பமா அறுக்குது தானே? சத்தியமா சொல்லுங்க. உங்க வயசு பையங்களுக்கோ பொண்ணுகளுக்கோ கல்யாணமாகி அவங்க கையில குழந்தைய தூக்கி வச்சு கொஞ்சுறப்போ அதை பார்க்குற உங்களுக்கு அடி வயிற்றுல ஒரு நெருப்பு பத்தி எரியுதுல்ல? வெளியே சிரிச்சுக்கிட்டு வாழ்த்துக்கள்னு சொன்னாலும் வீட்டுக்கு வந்து கண்ணாடியை பார்க்குறப்ப நமக்கு மட்டும் ஏன் ஆண்டவன் இப்படி ஒரு சோதனையை வச்சிருக்கான்? நான் என்ன பாவம் பண்ணேன்? நல்லா தானே இருக்கேன், படிச்சிருக்கேன், உழைக்கிறேன், அப்புறம் ஏன் எனக்கு மட்டும் இந்த தனிமை அப்படின்னு கடவுள் மேல கோபமா வருது தானே? சொந்தக்காரங்க விசேஷத்துக்கு போறதுக்கே கூச்சமா இருக்கு. அங்க போனாலே அந்த 4 பெருசுங்க வந்து கேட்பாங்க பாருங்க ஒரு கேள்வி, என்னப்பா அடுத்து உனக்கு எப்பதான் கெட்டி மேளம், இப்படியே இருந்த வயசு போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு. அந்த வார்த்தை ஒவ்வொன்றும் ஈட்டி வச்சு குத்துற மாதிரி வலிக்கும். ஆனா நான் இன்னைக்கு ஒரு சத்தியமான உண்மையை சொல்ல போறேன். உங்க வாழ்க்கையே தலைகீழா மாத்த போற உண்மை இது. நீங்க தனியா இருக்கிறதுக்கு காரணம் உங்களுக்கு ஏதோ தோஷம் இருக்குன்னோ இல்ல உங்க தலையெழுத்து செல்லா காசுன்னோ நினைச்சுக்காதீங்க. ஊர் உலகம் வேணா அப்படி சொல்லலாம். அவனுக்கு ஏதோ குறை இருக்கு, அதான் பொண்ணு கிடைக்கலன்னு பேசலாம். அவங்க பேச்சை எல்லாம் தூக்கி குப்பையில் போடுங்க. உண்மை என்ன தெரியுமா? உங்கள் சிங்கிள் லைஃப் ஒரு சாபம் கிடையாது. இது ஒரு மிகப்பெரிய வரம். கடவுள் உங்களுக்கு மட்டுமே ஸ்பெஷலாக போட்டிருக்கிற ஒரு ஸ்கெட்ச் இது. இன்னைக்கு நான் சொல்ல போகிற இந்த 5 காரணங்களை மட்டும் நீங்கள் முழுசாக கேட்டு அதை உங்கள் மனசுக்குள்ளே இறக்கிட்டீங்கன்னு வைங்க, நாளையிலிருந்து நீங்கள் தலை நிமிர்ந்து நடப்பீங்க. அடடா, இதுக்காகத்தான் இவ்வளோ நாள் லேட் ஆச்சா, கடவுளே நீ எவ்வளோ பெரிய ஆளு அப்படின்ற வானத்தை பார்த்து கும்பிடுவீங்க. அப்படின்னா அந்த 5 ரகசியம். வாங்க ஒவ்வொன்றா ஆழமாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ஏன்னா இது உங்கள் வாழ்க்கை. 1, பெரிய ஆபத்திலிருந்து சாமி உங்களை காப்பாற்றிட்டு இருக்காரு, ப்ரொடெக்ஷன். நம்ம எல்லாருக்கும் ஒரு பழக்கம் இருக்குது, எதா இருந்தாலும் உடனே கிடைக்கணும், இப்போவே எனக்கு கல்யாணம் ஆகணும்னு அட பிடிப்போம். ஆனால் கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் எது நல்லது எது கெட்டதுன்னு. நல்லா யோசிச்சு பாருங்க. போன வருஷம் உங்களுக்கு ஒரு வரன் அமைஞ்சிருக்கும், ஜாதகம் எல்லாம் பொருந்தி வந்திருக்கும், நீங்களும் மனசுக்குள்ள கோட்டை கட்டியிருப்பீங்க. ஆனால் கடைசி நேரத்தில் காரணமே இல்லாமல் அது நின்று போயிருக்கும். அப்போ நீங்கள் அழுது புரண்டு இருப்பீங்க, கடவுளே எனக்கு ஏன் இப்படி பண்ணன்னு கேட்டிருப்பீங்க. ஆனால் நிஜம் என்ன தெரியுமா? அந்த நபர் உங்களுக்கு சரியான ஜோடி கிடையாது. அவங்களோட குணம், அவங்களோட நடத்தை, அவங்க குடும்பத்து ஆளுங்க இது எதுவுமே உங்களுக்கு செட் ஆகாதுன்னு கடவுளுக்கு முன்னாடியே தெரியும். ஒருவேளை அன்னைக்கு அந்த கல்யாணம் நடந்திருந்தா இன்னைக்கு நீங்க சந்தோஷமா இருந்திருக்க மாட்டீங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் அலைஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இல்லைன்னா நிம்மதியே இல்லாம நரகத்துல வாழ்ற மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்களை சுத்தி பாருங்க, எவ்வளவோ பேர் அவசரப்பட்டு கண்ணுல பட்டவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ ஐயோ தப்பு பண்ணிட்டோமே தலையில அடிச்சுக்கிறாங்க. விவாகரத்து கேசுங்க மலை மாதிரி கூஞ்சு கிடக்குது. தினம் தினம் சண்டை, சந்தேகம், அழுகைன்னு எத்தனையோ குடும்பம் நாசமா போயிட்டு இருக்கு. கடவுள் உங்களை அந்த நரகத்துல தள்ள விரும்பல. நீங்க அவருக்கு ரொம்ப ஸ்பெஷல். அதனால தான் தப்பான ஆளுங்க உங்க வாழ்க்கைக்குள்ள வராம இருக்க அவரே ஒரு பெரிய தடுப்பு சுவரை எழுப்பி வச்சிருக்காரு. உங்களுக்கு கல்யாணம் தள்ளி போகுதுன்னா அதுக்கு அர்த்தம் கடவுள் உங்களை கைவிட்டுட்டாருன்னு இல்லை, கடவுள் உங்களை பாதுகாக்கிறாரு என்று அர்த்தம். ஒரு பெரிய விபத்துல இருந்து உங்களை காப்பாற்றி ஓரமா உட்கார வச்சிருக்காரு. கெட்ட துணையோட வாழ்றதை விட தனியா வாழ்றது எவ்வளோ மேல்னு பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க. உங்களுக்கு வரப்போறவர் உங்க வாழ்க்கையை சொர்க்கமா மாத்தணும், நரகமா மாத்தக்கூடாது. அதுக்காகத்தான் இந்த காத்திருப்பு. இது தண்டனை இல்லை, இது பாதுகாப்பு வளையம், ஷீல்டு. இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இரண்டாவது, முதல்ல நீங்க ஸ்ட்ராங் ஆகணும். Building your foundation. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நல்லா கவனிங்க. நம்ம ஊர்ல வீடு கட்டும்போது பார்த்துருக்கீங்களா? பேஸ்மெண்ட் போடும்போது மட்டும் ரொம்ப நாள் எடுத்துப்பாங்க. குழி தோண்டி கம்பி கட்டி கான்கிரீட் போட்டு தண்ணி ஊற்றி மாச கணக்கா ஆகும். நாம கூட கேட்போம், என்னப்பா வெறும் மண்ணைத்தான் நோண்டுறீங்க, எப்பதான் செவுரு எழும்புறதுன்னு. ஆனா மேஸ்திரி சொல்லுவாரு, தம்பி பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருந்தாதான் அதுக்கு மேல மாடி கட்ட முடியும். அவசரப்பட்டு கட்டினா சின்னதா ஒரு நிலநடுக்கம் வந்தா கூட மொத்த வீடும் இடிஞ்சு விழுந்துரும். அதேதான் உங்க வாழ்க்கையும். கடவுள் இப்போ உங்களுக்கான பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்காரு. நிறைய பேர் என்ன தப்பு பண்றாங்க தெரியுமா? தனக்குள்ள இருக்கிற வெறுமைய, தனிமையை போக்குறதுக்காக இன்னொருத்தரை தேடுறாங்க. எனக்கு போர் அடிக்குது, எனக்கு கஷ்டமா இருக்கு, எனக்கு சப்போர்ட் இல்லை, அதனால எனக்கு ஒரு துணை வேணும்னு நினைக்கிறாங்க. இது தப்பு. நீங்க பாதியா இருந்துகிட்டு இன்னொரு பாதியை தேடக்கூடாது. நீங்க முதல்ல முழுசா மாறணும். நான் யாரு, என்னால என்ன முடியும், என் பலம் என்ன, என் பலவீனம் என்ன, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? தனியா இருக்கும்போது தான் இதெல்லாம் நமக்கு புரியும். இப்போ நீங்க சிங்கிளா இருக்கீங்க. இந்த டைம்ல உங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளம் உருவாகணும். நாளைக்கு கல்யாணம் ஆகி வர்ற பொண்ணோ பையனோ உங்களை ஒரு ஃபாரமா நினைக்க கூடாது. இவரை நம்பி வந்தா நம்ம வாழ்க்கை ஜெயிக்கும்னு அவங்க நம்பணும். அதுக்கு நீங்க தகுதியானவரா இருக்கீங்களா? கடவுள் உங்களை செதுக்கிட்டு இருக்காரு, உங்களை ஒரு வைரமா மாத்திட்டு இருக்காரு. வாழ்க்கையில கஷ்டம் வரும்போது உடஞ்சு போய் மூலையில உட்காராம, இது என்ன பெரிய விஷயம், நான் பாத்துக்கிறேன் சொல்ற அளவுக்கு உங்களுக்கு மன தைரியம் வரணும். அந்த தைரியம் கல்யாணத்துக்கு அப்புறம் வராது. இந்த தனிமையில, இந்த போராட்டத்துல தான் வரும். அடுத்தவங்களை சார்ந்தே வாழ்றது வாழ்க்கையில். உங்க சொந்த காலில் நீங்க நிக்கணும். பொருளாதார ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, எந்த சூழ்நிலையிலும் என்னால் சமாளிக்க முடியும் அங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வந்த பிறகுதான் கடவுள் உங்களுக்கான துணையை அறிமுகப்படுத்துவார். ஏன்னா அப்பதான் அந்த வாழ்க்கை நிலைக்கும். அரைக்குறை மனசோடு ஆரம்பிக்கிற வாழ்க்கை பாதியிலேயே நின்று போகும். ஸோ இந்த தனிமையை நினைச்சு வருத்தப்படாதீங்க. இது உங்களுக்கான ட்ரைனிங் பீரியட். ட்ரைனிங் பீரியட். கடவுள் உங்களை ஒரு ராஜாவா ராணியா தயார் பண்ணிட்டு இருக்காரு. மூன்றாவது, உங்களுக்கான ரியல் ஜோடியை கடவுள் தயார் பண்றாரு. Preparing your true match. என்னடா இவன் எனக்கு வயசு ஏறிக்கிட்டே போகுது, இவன் என்னடானா தயார் பண்றாருன்னு கதை விடுறான்னு உங்களுக்கு தோணலாம். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. இந்த உலகத்தில் எல்லாருக்கும் ஒரு நோக்கம் இருக்கு. சும்மா சாப்பிட்டோம், தூங்கினோம், செத்தோன்னு போறதுக்கு நாம மிருகம் இல்லை, மனுஷங்க. உங்களுக்கும் ஒரு லட்சியம் இருக்கும், ஒரு கனவு இருக்கும். இப்போ சாதாரணமாக ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னு வைங்க, அவங்க உங்க கனவை புரிஞ்சுக்கலன்னா என்ன ஆகும்? இதெல்லாம் எதுக்கு, ஒழுங்கா வேலைக்கு போயா சம்பாத்தியான்னு சொல்லி உங்க ஆசையை அழிச்சு விடுவாங்க. உங்க வாழ்க்கை வெறும் கடமையா மாறிடும், சந்தோஷம் இருக்காது. ஆனா கடவுள் உங்களுக்காக ஒரு ஆளை வச்சிருக்காரு. அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? அவங்க உங்க கனவை அவங்க கனவா நினைப்பாங்க. நீங்க சோர்ந்து போகும்போது எழுந்து வா, உன்னால முடியும்னு தூக்கி விடுவாங்க. உங்க லட்சிய பயணத்துல அவங்களும் ஒரு பாதியா வருவாங்க. அதுதான் உண்மையான சம்யோகம், டிவைன் யூனியன். மாட்டு வண்டியில ரெண்டு மாடு பூட்டும் போது ரெண்டும் ஒரே வேகத்துல போற மாடா இருக்கணும். ஒன்னு வேகமா ஓடி இன்னொன்னு படுத்துக்கிட்டா வண்டி கவுந்துரும். அதே மாதிரி தான் வாழ்க்கையும். உங்க வேகத்துக்கும் உங்க விவேகத்துக்கும் ஏத்த மாதிரி ஒரு ஆள் வேணும். அப்படி ஒரு ஆளை தேடி பிடிக்கிறது லேசு இல்லை. அவசரப்பட்டு ரோட்ல போற பஸ்ல ஏறினா வேற ஊருக்கு தான் போவோம். லேட்டா வந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஊர் பஸ்ல ஏறினாதான் வீட்டுக்கு போய் சேர முடியும். ஒருவேளை உங்களுக்கான ஜோடி இப்பதான் ஏதோ ஒரு கஷ்டத்திலிருந்து வெளியே வந்துக்கிட்டு இருக்கலாம். இல்ல அவங்க இன்னும் கொஞ்சம் பக்குவப்பட வேண்டியது இருக்கலாம். அவங்களையும் கடவுள் தயார் பண்ணிட்டு இருக்காரு. எப்படி நீங்க இங்கே உங்களை செதுக்கிட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி அவங்களும் அங்கே தயாராகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் முழுசா தயாரானதுக்கு அப்புறம் கடவுள் உங்க ரெண்டு பேரையும் சந்திக்க வைப்பாரு பாருங்க. அப்போ நடக்கிற அந்த மேஜிக் இருக்கே, அது வேற லெவல். அப்போ நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் அவங்களுக்கு புரியும். அவங்க மௌனம் கூட உங்களுக்கு புரியும். சண்டை வந்தாலும் பெருசா இருக்காது. ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் ஆத்மார்த்தமா இணைஞ்சிருப்பீங்க. அப்படி ஒரு உன்னதமான வாழ்க்கையை கொடுக்கறதுக்காகத்தான் கடவுள் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறாரு. காத்திருக்கிறது தப்பில்லை மக்களே. தப்பான ஆள் கூட வாழ்றது தான் தப்பு.
4, தனிமை வேற அனாதை வேறன்னு கத்துக்குங்க. Value of companionship. நம்மள பல பேர் பண்ற தப்பு என்ன தெரியுமா? பயம். ஐயோ எனக்கு வயசாயிடுச்சுன்னா என்னை யாரு பார்த்துப்பா, நான் தனியா செத்துருவேனா? இந்த பயத்தில் தான் நிறைய பேர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இது உண்மையான அன்பு கிடையாது, இது ஒரு வியாபாரம். நான் உனக்கு சோறு போடுறேன், நீ என்னை பார்த்துக்கோங்கிற ஒப்பந்தம். கடவுள் உங்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்க விரும்புறாரு. அதாவது தனிமைங்கிறது கொடுமை இல்லை, தனிமைங்கிறது உங்களை நீங்களே நேசிக்கிற நேரம். நீங்க எப்ப மற்றவங்களை தேடி அலையிறீங்களோ அப்போ நீங்க பலவீனமா இருக்கீங்கன்னு அர்த்தம். எனக்கு யாராவது வேணும் யாராவது வேணும்னு கெஞ்சுற நிலைமையில நீங்க இருக்கக்கூடாது. நான் சந்தோஷமா இருக்கேன், என் கூட வந்தா நீயும் சந்தோஷமா இருப்பாங்கிற நிலைக்கு நீங்க வரணும். ஒரு கடைக்கு நீங்க பசியோட போனீங்கன்னு வைங்க, கண்ணில் படுறதெல்லாம் வாங்கி சாப்பிடுவீங்க. அது கெட்டு போன பண்டமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு தோணும். ஏன்னா பசி கண்ணை மறைக்கும். அதே மாதிரி தான் மனசுல தனிமைங்கிற பசி இருக்கும் பொழுது கண்ணில் படுறவங்க எல்லாம் தேவதையாக தெரிவாங்க. அப்புறம் தான் தெரியும் அது பிசாசுன்னு. அதனால கடவுள் என்ன சொல்றாருன்னா, முதல்ல உன் பசியை நான் தீர்க்கிறேன், நீ கடவுள்கிட்ட நெருக்கமாறு, மன அமைதியை கத்துக்கோ, சந்தோஷம் வெளியில்ல, உன் மனசுக்குள்ளதான் இருக்குன்னு புரிஞ்சுக்கோ. என்னைக்கு நீங்க எனக்கு கல்யாணம் நடந்தாலும் சந்தோஷம், நடக்கலைனாலும் சந்தோஷம்னு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு தான் நீங்க உண்மையான பக்குவத்துக்கு வந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த பக்குவம் வந்த உடனே பாருங்க, தானா ஒரு வழி பிறக்கும். உங்களை நீங்களே முழுசா உணர்ற வரைக்கும் இன்னொரு உயிரை கடவுள் உங்க கூட இணைக்க மாட்டாரு. ஏன்னா ரெண்டு முழுமையான மனுஷங்க சேர்ந்தாதான் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ரெண்டு அரை குறைங்க சேர்ந்தா அது குப்பை மேடு தான். ஐந்தாவது, கடவுளோட டைமிங் என்னைக்குமே தப்பாது, பெர்ஃபெக்ட் டைமிங். கடைசியா இதுதான் எல்லாத்தையும் விட முக்கியம். எல்லாம் சரிங்க, ஆனா காலம் கடந்து போகுதேன்னு நீங்க கேட்கலாம். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு 10 மாசம் ஆகணும். 7 மாசத்துல பிறந்தா அது குறைப்பிரசவம். குழந்தைக்கு தான் கஷ்டம். பிரியாணி சமைக்கிறோம்னா தம் போடுறதுக்குன்னு ஒரு டைம் இருக்கு. அவசரப்பட்டு திறந்தா சோறு வேகாது. இயற்கையில எல்லாத்துக்கும் ஒரு நேரம் இருக்கு. சூரியன் உதிக்கிறதுக்கு ஒரு நேரம், மறையிறதுக்கு ஒரு நேரம். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில நடக்க வேண்டிய விஷயங்கள் நடக்கிறதுக்கும் ஒரு சரியான நேரம் இருக்கு. நீங்க நினைக்கலாம், எனக்கு 25 வயசுல நடந்திருக்கணும், 30 வயசுல நடந்திருக்கணும்னு. அது உங்க கணக்கு. ஆனா மேல இருக்கிறவனோட கணக்கு வேற. அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. உங்க குடும்ப சூழ்நிலை, உங்க பண நிலைமை, உங்க மனநிலை, கிரக நிலை எல்லாத்தையும் கணக்கு போட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை குறிச்சு வச்சிருக்காரு. அந்த நேரம் வரும்போது யாராலும் அதை தடுக்க முடியாது. சில சமயம் தோணும், கடவுள் நம்மளை மறந்துட்டாரோன்னு. கண்டிப்பா இல்லை. அவர் மௌனமா இருக்காருன்னா ஏதோ பெருசா பிளான் பண்றாருன்னு அர்த்தம். ஒரு வில்லியில இருந்து அம்பை எவ்வளவுக்கு எவ்வளவு பின்னாடி இழுக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அது வேகமா முன்னாடி பாயும். இப்போ கடவுள் உங்களை பின்னாடி இழுக்கிற மாதிரி தெரியலாம். ஆனா சரியான நேரம் வரும்போது உங்களை ஜெட் வேகத்துல முன்னாடி கொண்டு போய் நிறுத்துவாரு. உங்க கல்யாணம் லேட்டா நடக்கலாம், ஆனா நடக்கும்போது அது ஊரே மெச்சுற மாதிரி நடக்கும். பரவாயில்லப்பா, இவ்வளவு நாள் காத்திருந்ததுக்கு ஒரு தங்கமான பொண்ணு பையன் கிடைச்சிருக்காங்கன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த ஒரு நிமிஷம், அந்த ஒரு நிமிஷத்துக்காகத்தான் இந்த மொத்த காத்திருப்பும். ஸோ தயவு செஞ்சு எனக்கு நேரம் முடிஞ்சு போச்சுங்கிற வார்த்தையை மட்டும் சொல்லாதீங்க. உங்க கதை இன்னும் முடியல, இப்போதான் இன்டர்வெல், கிளைமேக்ஸ் இனிமே தான் இருக்கு. அதுவும் ஹாப்பி எண்டிங்காக தான் இருக்கும். அன்பான உறவுகளே, கடைசியா ஒன்று சொல்றேன். உங்க மனசுல இருக்கிற பாரத்தை இறக்கி வைங்க. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையேன்னு கூனி குறுகி நிக்காதீங்க. நீங்க கடவுளோட பிள்ளைங்க, அவர் உங்களை கைவிட மாட்டாரு. இந்த சமூகம் ஆயிரம் பேசும், என்ன இன்னும் ஆகலையான்னு கிண்டல் பண்ணும். அவங்களுக்காக வாழாதீங்க. அவங்க யாரும் உங்க கஷ்டத்துக்கு பங்குக்கு வரப்போறதில்லை. நம்பிக்கையோட இருங்க. எனக்கான நேரம் வரும், எனக்கான துணை வருவாங்க, அப்போ என் வாழ்க்கை ஜொலிக்கும் தினமும் காலையில எழுந்திருச்ச உடனே சொல்லுங்க. உங்க தனிமை ஒரு தவம். அந்த தவத்துக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும். உங்க வாழ்க்கையில இவ்வளவு நாள் இருந்த இருட்டு விலகி கூடிய சீக்கிரமே வெளிச்சம் வரும், கெட்டி மேளம் கொட்டும். இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இனிமே நீங்க கவலைப்பட மாட்டீங்க. ஒரு ராஜ கம்பீரத்தோட காத்திருப்பீங்க. கடவுள் உங்க எல்லாருக்கும் நல்ல துணையை சரியான நேரத்துல அமைச்சு கொடுக்கணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். நம்பிக்கையோடு இருங்க, நல்லது நடந்தே தீரும். இவ்வளவு நாள் நீங்க பட்ட கஷ்டத்துக்கும் காத்திருப்புக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. கடவுள் உங்களுக்காக ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சு வைப்பார். அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்தா என் காத்திருப்பு வீண் போகாது அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் உறுதியா இருக்கீங்கன்னு.